டோக்கன் நம்பர் 110. சொல்லு ஜி, நீங்க வரத்துக்கு முன்னாடி நிறைய வாக்குறுதி கொடுத்திருந்தீங்க. இந்த கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு எங்க அக்கௌண்ட்ல போடுறேன்னு சொன்னீங்க. இந்த இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு வழங்குற திட்டம் இவ்வளவு ஏன் ஜி? எங்க ஊர்ல வெள்ளம் வந்திருந்தப்ப கூட அந்த நிவாரணம்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து.
நீ தானே டோக்கன் நம்பர் 110, கவுண்டர் நம்பர் 4க்கு போ.
டோக்கன் நம்பர் 110ஆ?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. ராஜ்தீப் சர்தேசாய் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர், கம்பீரமான கண்ணியமான அதிகார வர்க்கத்தை நேரடியாக துணிச்சலாக தோலுரிக்கின்ற ஒரு பத்திரிகையாளர் அப்படின்னு நான் ஒரு இளம் ஊடகவியலாளராக அவரை, ஒரு முன்னோடி ஊடகவியலாளராக நான் அவரை பார்க்குறேன். ஏன்னா அவருடைய செயல்பாடுகள் தான் ஊடகங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அவர் தமிழ்நாட்டை பற்றி சில விஷயங்கள் சொல்லியிருக்கிறார். இந்த தமிழ்நாடு, திராவிட இயக்கங்களை ஆட்சி செய்கின்ற இந்த தமிழ்நாடு எந்த அளவிற்கு வளர்ச்சி பெற்றிருக்கிறது, சிறு குறு தொழில் நிறுவனங்களாக இருக்கட்டும், அடிப்படையில் தமிழ்நாடு என்பது பிற எந்த மாநிலங்களுடன் ஒப்பிட முடியாத அளவுக்கு வளர்ந்திருக்கிறது. இதை ஏற்கனவே அமர்த்தியா சென் அப்படிங்கிற ஒரு பொருளாதார நிபுணர் சொல்லியிருக்கார். தமிழ்நாட்டெல்லாம் இந்தியாவின் பிற மாநிலங்களோடு ஒப்பிடாதீங்க, அதோடைய கல்வி வளர்ச்சி சுகாதாரம் இதெல்லாம் வந்து வேறு எந்த மாநிலத்தோடும் ஒப்பிட முடியாது. நீங்கள் ஒப்பிட்டீங்கன்னா சுவிட்சர்லாந்து, அயர்லாந்து, லண்டன், அமெரிக்கான்னு ஐரோப்பிய நாடுகளின் வளர்ச்சி குறியீடுடன் ஒப்பிட வேண்டிய ஒரு மாநிலம் என்றால் அது தமிழ்நாடு அப்படின்னு சொல்லியிருக்கிறது பெரியாரிய சிந்தனையாளர் அல்ல, திராவிட இயக்கத்தவர்கள் அல்ல, இங்கே இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளோ இல்லை தமிழ்நாட்டைச் சேர்ந்த தமிழ் உணர்வாளர்களோ மாநில சுயாட்சி வீரர்களோ அல்ல, பொருளாதார அறிஞர் அமர்த்தியா சென் சொன்னார். அதற்கு பிறகு ராஜ்தீப் சர்தேசாய் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர், இவர் பெரியாரிய அமைப்பில் இல்லை, இடதுசாரி அமைப்பில் கிடையாது, இவர் தமிழ்நாட்டுக்காரரே கிடையாது. இவர் எந்த மாநிலம் தெரியுமா? குஜராத். இவர் ஒரு குஜராத்தி. அங்கே தான் பிறந்து வளர்ந்து தொழில் செய்கிறார், அங்கே தான் ஊடக தொழில் செய்கிறார். ஏற்கனவே பல்வேறு ஊடகங்களை வேலை பார்த்து அங்கே பல்வேறு கருத்துக்களை சொல்லி முரண்பட்டு வெளியே வந்து தனியாக ஒரு ஊடகம் நடத்துகிற அளவுக்கு ஒரு செல்வாக்கும் அறிவும் தரவுகளும் துணிச்சலும் உள்ள ஒரு பத்திரிகையாளராக நான் அவரை மதிக்கிறேன், பார்க்குறேன். ஏன்னா அவர் வந்து இந்த குஜராத் மாடலுடன் ஒப்பிட்டு தமிழ்நாட்டு மாடலை பார்த்து வியக்கிறார். இங்கே தேர்தல் களப்பணிக்காக கோயம்புத்தூர் வராரு, மதுரைக்கு வராரு, சென்னைக்கு போகிறாரு, இங்கே இந்த சில வீதிகள் அமைப்புகளை பார்த்தே மிரள்கிறார். ஆனால் இங்கே குஜராத் மாடலுங்கிற பிம்பத்தை அவங்க கட்டமைக்கிறாங்க. அதையெல்லாம் பார்க்கும்போது அவர் ஒப்பிட்டு அவர் பேசுவதெல்லாம் கேட்கும்போது அவ்வளோ ஒரு பெருமையாக இருக்கிறது, தமிழ்நாட்டை பற்றி ஒரு குஜராத்தை சேர்ந்தவர் பேசும்போது. இன்னொன்று, அவரை நான் வந்து எவ்வளோ ஒரு உண்மையான ஒரு துணிச்சலான பத்திரிகையாளர் என்பதற்கு தமிழ்நாட்டை பற்றி அவர் சொல்லியிருப்பதற்கு போவதற்கு முன்பு ஒரு சின்ன கிளிப் பாருங்க. அதாவது இந்தியா டுடேனுடைய 2024 கான்க்ளேவ் நடந்தபோது அவர் பேசிய துணிச்சலான விஷயம், ஆளும் வர்க்கம் அதிகார வர்க்கத்துக்கு எதிராக பேச துணியாத விஷயத்தை ரொம்ப ஓப்பனாக அவர் ஆங்கில மொழியில், ஏன் ஆங்கில மொழினா அதான் எல்லாருக்கும் போய் சேரும், ஆங்கில மொழியில் அவர் பேசியிருக்கக்கூடிய அந்த கிளிப்பை ஒரு செகண்ட் பாருங்க.
Which is religion. I mean, just think about it. We are talking about Apki Bar, 400 Par, 350 Par. This government at the moment in parliament does not have a single Muslim MP. These 350, 400 Par is also probably not going to have a single Muslim MP. 13% of your population in a way is being invisibilized. How many Muslims? I don't want to say it in this room also, but I know in my own colony, which is an affluent upmarket colony, how many Muslims live there today? There is a systematic invisibilizing of the Muslim. I'm not saying, I'm not blaming an individual for it, but this is the nature of it. And indoctrination has set in. And I think since we are in a media conclave, we in the media should also look inside. How much have we done to spread these kinds of stereotypes, prejudice, and the worst kind of hate politics that targets people because of the community they belong to? Nothing can be more dangerous for India in the future, the country with the third largest Muslim population, if the party in power with 400 MPs cannot throw up a single Muslim MP or cannot actually actively promote a sense of genuine cooperation between communities. Don't blame anyone, and we in the media need to look inwards.
இப்போ இந்த கிளிப்பில் அவர் பேசியிருக்கிற விஷயம், அவர் ஒரு குஜராத்தில் ஊடகவியலாளராக இருக்கக்கூடிய ஒருவர், ஒரு ஆங்கில ஊடகவியலாளர், வட இந்திய ஊடகவியலாளர், இந்த மோடி ஆதரவு ஊடகங்களிலிருந்து எந்த அளவுக்கு விலகி இருக்கிறார். இந்த வட இந்திய ஊடகங்கள் என்றால் தமிழர்களை தனிமைப்படுத்துவது, தென்னிந்தியாவை தனிமைப்படுத்துவது, அல்லது சமூக நீதி ரிசர்வேஷன் கான்செப்டில் பேசுபவர்கள், இவர்களையெல்லாம் ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட் ஆக்கி இது பண்ணுகின்ற வேளையில் தொடர்ச்சியாக இந்த மோடி ஊடகங்கள், இந்த வட இந்திய ஊடகங்கள் செய்து வருகின்ற வேளையில் அந்த பகுதியில் இருந்து ஒரு நேர்மையான பத்திரிகையாளராக இவர் இருக்கிறார் என்பதற்கு இந்த காட்சி ஒரு உதாரணம். இஸ்லாமியர்கள் இன்விசிபிள் ஆயிட்டாங்க, இஸ்லாமியர்கள் காணாமல் போயிட்டாங்க. இஸ்லாமியர்களுடைய நிலை என்ன? 404 சீட்டு வாங்குவோம், 370 சீட்டு வாங்குவோங்கிறலாம் சரி, ஒரு எம்பி உங்களால் இஸ்லாமியர்களை இது உங்களால் அகாமடேட் பண்ண முடியுதா? உங்கள் கட்சியிலேருந்து ஒரு எம்பியை கூட உங்களால் முஸ்லீமாக ஒரு அங்கீகரிக்க முடியல, ஒரு முஸ்லீமை உங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக அங்கீகரிக்க முடியல. இந்த நாட்டில் 15 விழுக்காடு இருக்கக்கூடிய இஸ்லாமிய மக்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவம் தராமல் சுழியமாக்குறீங்க. இஸ்லாமியர்கள் அனுபவித்த கொடுமைகள் எல்லாவற்றையும் ஒரு ஓப்பன் ஃபோரமில், ஒரு இன்டலெக்சுவல் ஃபோரமில், ஒரு மீடியா ஒரு கான்க்ளேவ்ல அப்படி எந்திரிச்சு கம்பீரமாக சிங்க மாதிரி கர்ஜிக்கிறார். இந்த மாதிரி மனிதர்கள் தான் தேவை. இப்போ தமிழ்நாட்டில் இப்படி பேசுவதுங்கிறது எல்லாரும் பேசுகிறாங்க, இங்கே பேசுவதற்கும் துணிச்சல் வேணும். ஆனால் தமிழ்நாடு ஏற்கனவே திராவிட இயக்க முற்போக்கு, ஒரு தமிழ் தேசிய மொழிவழி உணர்வு, சாதி ஒழிப்பு உணர்வு, சனாதன வைதிக எதிர்ப்பு மரபு உள்ள தமிழ்நாட்டில் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக, சாதி ஒழிப்புக்கு ஆதரவாக, மொழிவழி உரிமைக்கு ஆதரவாக பேசுவது என்பது பெரிய விஷயம் அல்ல குஜராத்தோடு ஒப்பிடும்போது.
ஆனால் முழுக்க முழுக்க மதவாதமும் இந்துத்துவமும் இந்து முஸ்லீம்ங்கிற அந்த துருவ அரசியலை ரொம்ப கூர்திட்டி நடைபெறுகின்ற அவர்களுடைய லெபார்டரி, இந்துத்துவ பரிசோதனை கூடம் என்று சொல்கின்ற குஜராத்தில் இருந்து ஒரு சிங்கம் மாதிரி ஒரு பத்திரிகையாளர் எழுந்து, எங்கேயா முஸ்லீம்களை பாடா படுத்துறீங்க, எங்கேயா ஒரு முஸ்லீம் எம்பி கூட இல்லை, இப்படி அவர்களுக்கு அரசியல் சமூக பண்பாட்டு ரீதியாக எந்த பிரதிநிதித்துவமும் அவர்களுக்கான அடையாளத்தையும் மறுத்துவிட்டு தான் ஒரு அரசு ஒரு அரசியல் கட்சி செயல்படுமான்னு அவர் கேட்கிறார் என்றால், அவரை உண்மையில் நான் காட்டுக்கு ராஜா, சிங்கம் அப்படின்னு நான் சொல்வதில் எந்த தவறும் கிடையாது. அது ரொம்ப பொருத்தமான விஷயம். முதல்ல ஊடகவியலாளர்கள் இப்படி இருக்கிறது தான் சரியான விஷயம். ஏன்னா ஊடகவியலாளர்கள் நடுநிலையாக இருக்கிறேன்ட்டு ரெண்டு பக்கமும் பேசாமல் எது உண்மையோ, எது அரசியலமைப்பு சட்டத்தின்படி அறமோ, எது பாதிக்கப்பட்டவர்களோ அவர்களுக்கான உரிமைகளை பெற்றுத்தருகின்ற ஒரு போர் வீரர் தான், ஒரு சாமுராய் தான் பத்திரிகையாளர்கள். அப்படி தன்னை நினைத்துக் கொள்பவர்களால் தான் மாற்றங்கள் நிகழும். என்னங்க, நிர்வாணமாக வியட்நாம் போரில் ஒரு குழந்தை வருது, அதை ஃபோட்டோ எடுத்த அந்த ஃபோட்டோகிராஃபர் இருக்கார்ல, அவர் தாங்க ஒரு போரை நிப்பாட்டின கருவிங்க. கேமராங்கிறது எத்தனையோ உயிர்களை காப்பாற்றிய கருவி. துப்பாக்கியும் கருவி தான், கேமராவும் கருவி தான். துப்பாக்கி உயிர்களை கொல்லும். இந்த கேமரா ஒரு உயிர், ஒரு போரை நிப்பாட்டி பல்லாயிரக்கணக்கான உயிர்களை காப்பாற்றியது. அந்த வியட்நாம் போரில் அந்த ஒரு நிர்வாண சிறுமியாக ஒரு குழந்தை ஓடி வரக்கூடிய பரிதாபத்தை பார்த்த உடனே அந்த கேமரா, அந்த அந்த ஃபோட்டோவினுடைய கொடுமையை பார்த்து உலக நாடுகளுடைய கண்டனத்தை கேட்டு போரே நிறுத்துவதற்கு காரணமாக அமைந்தது. வறுமையை சுட்டிக்காட்டிய ஒரு படம். ஆக ஜேர்னலிசம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கருவி, மக்களுக்கு சேவை செய்ய, மக்களின் உரிமைகளை பெற்றுத் தருவதற்கு. இந்தியா மாதிரி நாட்டில் ஒடுக்கப்படுகின்ற தேசிய இனங்களுக்காக குரல் கொடுக்கணும். சாதி அடிப்படையில் இன்னும் ஒடுக்குமுறை நிகழ்கிறது என்றால் அதில் பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம் நின்று ஊடகவியலாளர்கள் பேசணும். மொழி வழி அடிப்படையில் தமிழ் மொழி பாதிக்கப்படும் போது அதற்கு ஆதரவாக நாம் குரல் கொடுக்கணும். மீனவர்களுக்கு ஆதரவாக, குஜராத்தில் இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படும் போது, காஷ்மீரில் காஷ்மீர்கள் பாதிக்கப்படும் போது, வடகிழக்கில் பெண்களை நிர்வாணமாக நடத்தி செல்லும் போது பத்திரிகையாளனாக இது என்ன, ஏன், இதுக்கு யார் காரணம்னு பேசுபவன் உண்மையான பத்திரிகையாளர்கள், நெஞ்சுரமிக்க பத்திரிகையாளர்கள். அந்த விதத்தில் ராஜ்தீப் சர்தேசாய் அப்படிங்கிற அந்த பத்திரிகையாளர் வடநாட்டில் பிறந்திருந்தாலும் முழுக்க முழுக்க வலதுசாரி ஊடகங்களால் நிரம்பப்பெற்ற அந்த பூமியிலிருந்து, அர்ணாபுகள் மத்தியில் இருந்து இப்படி ராஜ்தீப் போன்றவர்கள் ஒரு முற்போக்காக சிந்திக்கிறாங்க. அதிகார வர்க்கத்தை நோக்கி கேள்வி கேட்குறாங்க. முற்போக்கு அப்படிங்கிறத கூட அடுத்த பக்கம் வச்சுக்கலாம். அவருடைய தத்துவார்த்த கொள்கை ரீதியான கான்செப்ட் என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு தப்பு நடக்குதுன்னு நான் கேள்வி கேட்குறேங்கிறார்ல. தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காருங்க. இந்த எலெக்ஷன் கள நிலவரத்தில் அசால்ட்டாக இங்கே வந்து இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது கூட ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஆன்டி பிஜேபி மைண்ட் செட்டில் அவர் பேசியிருக்காருன்னு கூட நீங்கள் சொல்லுங்கள். ஆனால் தமிழ்நாட்டை பார்த்துட்டு அந்த தெருக்கில் ஜஸ்ட் அவர் ஒரு 3 days 4 டேஸில் தமிழ்நாட்டை பார்த்துட்டு எப்படா இதை போய் குஜராத்தோட ஒப்பிட முடியுங்கிறாரு. இது கோபுரம், தமிழ்நாடுங்கிறது கோபுரம், எங்கேயோ இருக்குது. அரசியல், சமூக பண்பாடு, புரிதல், மனித பழக்க வழக்கம், நாகரீகம், இது எல்லாவற்றிலும் தமிழனுடைய லெவலுங்கிறது எங்கேயோ இருக்குது. தமிழ்நாட்டினுடைய அரசியல் பண்பு எங்கேயோ இருக்குது.
ஆனால் குஜராத்தோட ஏன் ஒப்பிடுறீங்கிறார். இவர்கள் சொல்லுகின்ற குஜராத் மாடலுங்கிறது ஒரு குப்பை, தமிழ்நாடுங்கிறது கோபுரம். குஜராத் மாடலுங்கிறது இவங்க காமிச்சதெல்லாம் யூரோப்பியன் கண்ட்ரிஸ் இருக்க பஸ் ஸ்டாண்டையும் அங்கே இருக்கக்கூடிய நீச்சல் குளத்தையும் அங்கே இருக்கக்கூடிய ரிசார்ட்டையும் காமிச்சு குஜராத் குஜராத்னு 2014 இருந்து இவங்க ஃபோட்டோஷாப் வேலை பார்த்துருக்குறாங்க. அதை இவர் வந்து பதறிக்கிட்டு சொல்கிறாரு, தமிழ்நாடு லெவல் வேறங்கிறார். அது மட்டும் இல்லை, இந்த பாஜக ஆட்சியினுடைய அந்த தொழில் தொடர்பான திட்டங்கள், ஜிஎஸ்டி, பண மதிப்பிழப்பு, இதனால் இந்தியாவின் மான்செஸ்டர் நமது கோவை, நம்ம கொங்கு மண்டலம், நம்ம கோவை, ஈரோடு, திருப்பூரில் சிறு குறு தொழிலாளர்கள், சிறு குறு தொழில் அதிபர்கள், தொழில் முனைவர்கள், சின்ன சின்ன கேபிட்டலிஸ்டுகள் எல்லோரும் அழிஞ்சிருக்கிறாங்க, எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதை பல முறை நம்ம பேசியிருக்கோம். இன்று கொங்கு மண்டலத்தின் இந்தியா கூட்டணியுடைய முக்கிய தேர்தல் பரப்புரையே ஈரோடு கேண்டிடேட் பிரகாஷா இருக்கட்டும், அங்கே கோயம்புத்தூர் கேண்டிடேட்டாக இருக்கட்டும், எல்லாரும் சொல்கிறது நம்ம கோயம்புத்தூருடைய அடிப்படையான தொழில்களை அழிச்சிட்டாங்க, ஜிஎஸ்டி சிறு குறு போயிடுச்சு இவங்களுடைய வரி பிரச்சனையினால. வரி வரி வரின்னு நம்ம தமிழனுடைய வரி உழைப்பை ஃபுல்லாக உறிஞ்சுறாங்க, முழுக்க உறிஞ்சி எடுத்துடுறாங்க. திருப்பி பணம் வர்றதே இல்லை. எல்லாத்துக்கும் டேக்ஸ் கட்டுறான். டைரக்ட் டேக்ஸுங்கிற பொருளில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நம்ம தொழிலதிபர்கள், தொழில் முனைவர்கள்ட்ட வாங்கிடுறாங்க. இன்டைரக்ட் டேக்ஸுங்கிற அடிப்படையில் உழைக்கும் வர்க்கம், செருப்பு தைக்கிற தொழிலாளியாக இருக்கட்டும், கம்பி உடைக்கிற தொழிலாளியாக இருக்கட்டும், கல் உடைக்கிற தொழிலாளியாக இருக்கட்டும், சித்தாளாக இருக்கட்டும், இந்த மாதிரி ரொம்ப அடிப்படையான தொழில் செய்யக்கூடிய அன்றாட காட்சிகளான கூலி தொழிலாளர்களிடமிருந்து மறைமுக வரி என்கின்ற பேரில் இன்டைரக்ட் டேக்ஸ், அவங்க வாங்குகிற சோப்பு, சீப்பு, பவுடருன்னு அவங்கள்ட்ட இருந்து மறைமுக டேக்ஸ் அதிகமாக கொடுக்கின்ற மாநிலம் எதுவென்றால் நம்ம தமிழ்நாடு தான். இந்தியாவுக்கு ஏழை தமிழனும் வரி கொடுக்குறான், பணக்கார தமிழனும் வரி கொடுக்குறான், தொழிலதிபரும் கொடுக்குறான், ஒரு கொங்கு மண்டலமே கொடுக்குது. இப்படி நம்முடைய உழைப்பையும் ரத்தத்தையும் வாங்கி கொண்டு நமக்கான நிதியை கொடுப்பதில்லை, நமக்கான வரியை கொடுப்பதில்லை, தமிழர்கள் பொருளாதாரத்தை, தமிழ்நாட்டின் பொருளாதாரத்தை சீரழிக்க பார்க்குதுங்கிற விஷயத்தையும் ராஜ்தீப் சர்தேசாய் போன்ற உண்மையான பத்திரிகையாளர்கள், ஒரு பத்திரிகையாளர் இப்படிதான் இருக்கணும், மொழி கடந்து, மதம் கடந்து, சாதி கடந்து, தான் குடும்ப பாசம் பற்றி இதை கடந்து எது உண்மையோ அதை பேசணும். அந்த விதத்தில் அவர் பேசியிருக்கிறார். குஜராத்தில் தன் சொந்த மண்ணில் இஸ்லாமியர்களுக்கு நடந்த கொடூரத்தை எடுத்து ஒரு கான்க்ளேவில் துணிச்சலாக பேசியிருக்கார். நல்ல வேளை அவர் குஜராத்திலேயோ ஹிந்திலேயோ பேசல, இங்கிலீஷில் பேசியிருக்கார். தயவுசெய்து அது எல்லார்ட்டையும் போய் சேரும். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சூழலை பார்த்துட்டு இங்கே இருக்கக்கூடிய இந்துத்துவ எதிர்ப்புக்கு 40-40 இந்தியா கூட்டணி ஜெயிச்சிரும்னு சொல்லியிருக்கார். கோவை மாதிரி நகரங்களில் தொழில் பாதிக்கப்படுவதற்கு இவர்களுடைய ஆட்சி, இவர்களுடைய செயல்பாடுகள், இவர் கொண்டு வந்த திட்டங்கள் காரணம்னு சொல்லியிருக்கார். அப்போ இத்தனை ஆண்டு காலமாக பெரியார் பேசினாரு, அண்ணா பேசினாரு, திராவிட இயக்கம் பேசிச்சு, தமிழ் உணர்வாளர்கள் பேசினாங்கல்ல, தமிழ்நாடு தமிழை வரியை நீ வாங்குற, இதைத்தானே பெரியார் சொன்னார், தமிழனுடைய வரியை வாங்கிக்கிட்டு இருக்கிறான்னு. அதைத்தானே அண்ணா இன்னும் அடுக்குமொழியில் பேசினாரு. இன்னைக்கு இது நம்ம பிடிஆர்ல இருந்து தங்கம் தென்னரசு வரையும் அதைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஒரு ரூபா வாங்கிட்டு 29 பைசான்னு. இன்னைக்கு அவங்க சொல்லிட்டாங்களா? குஜராத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளரே வந்துட்டு தமிழ்நாடை வஞ்சிக்குது, அப்போ எந்த அளவுக்கு நாம் உண்மையின் பக்கம் நேர்மையின் பக்கம் நிற்கிறோம், அதே அளவு இந்த ஒன்றியத்தால் பாதிக்கப்பட்டும் நிற்கிறோம். ஆனால் அவர்களிடம் எந்த அறமும் இல்லாமல், எந்த தரமும் இல்லாமல் எவ்வளவு பாரபட்சமாக நம்ம தமிழ் மண்ணையும் தமிழ் மக்களையும் தமிழ்நாட்டையும் நம்ம தமிழ்நாட்டு பொருளாதாரத்தையும் பண்பாட்டையும் அவர்கள் சுரண்டி கொண்டு இருக்கிறார்கள் என்பதற்கு இது போன்ற குஜராத்திலிருந்து வரக்கூடிய நேர்மையான பத்திரிகையாளர்களின் ஸ்டேட்மெண்ட்டே சான்று. அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் எழுதியிருக்கார் தமிழ்நாட்டை பற்றி. குஜராத் மாடல் வந்து ஒரு ஊதி பெருக்கப்பட்ட பிம்பங்கிறத அவரே சொல்லியிருக்கிறார். இஸ்லாமியர்களை என்னையா பண்ணீங்கன்னு அவர் கோபத்தோடு கேட்குறார். ஒரு அறச்சீற்றம் இருக்குது. இது ப்ரொஃபஷனலிசம்லாம் கிடையாது. அப்படி நீட்டாக கோட்டு சூட்டு போட்டுட்டு what I am saying, this is not the minority இப்படிலாம் அவர் சொல்லலை. எந்திரிச்சு நின்று ஒரு சிங்கம் மாதிரி கர்ஜிக்கிறார். ஒரு மனுஷங்க, நீங்கள் ஒரு ஜேர்னலிஸ்ட்டு, அரசியல்வாதி, இந்த கட்சி அந்த கட்சி அந்த ஊர் அதெல்லாம் தாண்டி ஒரு மனிதன் சக இஸ்லாமியர்களை, அந்த இடத்துல இஸ்லாமியர்கள் விடுங்க, இந்துக்களோ யார் ஒரு படுகொலை செய்யப்படுது, அவர்கள் பாதிக்கப்படுகிறாங்கிறப்ப ஒரு நான் இன்னொரு மனுஷன் பாதிக்கப்படும்போது இன்னொரு மனுஷனுக்கு கண்ணீர் வரணும், கோபம் வரணும், அவனை காப்பாற்றவே மனசு துடிக்கணும். ஆனால் அது இல்லாமல் வடக்கு ஊடகங்கள் இருக்கிறார்கள். வடக்கு ஊடகங்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிராக அரசு செய்வதை நியாயப்படுத்துவதற்கு இருக்கிறார்கள். தமிழ் மீனவர்களுக்கு எதிராக நடக்கின்ற கொடுமைகளை நியாயப்படுத்துவதற்கு இருக்கிறார்கள். தமிழனுக்கு ஏன் வரி கொடுக்கக்கூடாது என்பதை நியாயப்படுத்துவதற்கு இருக்கிறார்கள். ஒருவர் பாலச்சந்திரன் சார் வந்து ராஜராஜ சோழன் இந்துவா இந்தியனான்னு கேட்டப்ப, ராஜராஜ சோழன் எப்படிங்க இந்துவாரு, அவர் காலகட்டத்தில் இந்துவும் கிடையாது இந்தியாவும் கிடையாது, ராஜராஜ சோழன் பெருமைமிகு தமிழன் அப்படின்னு பாலச்சந்திரன் ஐஏஎஸ் கலந்துக்கிட்டார். உடனே அவரை செப்பரேட்டிசம் பேசுறீங்க, தமிழ்நாடு பிரிவினவாதம் பேசுங்கிறாங்க. ஒருத்தன் உண்மையை சொல்லிட்டா, உரிமைகளுக்காக குரல் கொடுத்துட்டா நீ தேச துரோகி, நீ பிரிவினவாதின்னு இருக்காங்க. ராஜ்தீப் சர்தேசாயும் தேச துரோகின்னு நிறைய முறை பட்டம் வாங்கியிருக்காரு. இந்த நாட்டில் உண்மைகளை சொல்பவன், இந்தியர்களுக்காக குரல் கொடுப்பவன், பாதிக்கப்பட்டவர்களாக குரல் கொடுத்தா அவனுக்கு பேர் தேச துரோகி. அந்த விதத்தில் இவர் அந்த பட்டங்களை வாங்கியிருக்கிறார். இப்போது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி, தமிழ்நாடு எந்த அளவுக்கு நேர்மையாகவும் உண்மையாகவும் நம்ம தமிழர்கள் இங்கு இருக்கக்கூடிய அரசு அந்த மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனால் முழுக்க முழுக்க நமது உழைப்பை உறிஞ்சுகிற இடத்தில் மட்டுமே டெல்லியும் ஒன்றியும் இருக்கு. தயவுசெய்து இதில் கட்சி பேதம் பார்க்காதீங்க. தமிழர்களாக அணிந்துட்டு இருந்து நில்லுங்க, தமிழ்நாடா நில்லுங்க. தமிழ்நாடு எவ்வளவு சரியானது என்பதை தமிழர் அல்லாத முற்போக்காளர்கள், தமிழர் அல்லாத நேர்மையான பத்திரிகையாளர்கள், தமிழ்நாட்டிற்கு தொடர்பே இல்லாமல் குஜராத்தில் பிறந்தவர்கள் கூட நேர்மையாளர்கள், உண்மையாளர்கள் நமது பக்கம்தான் இருக்கிறாங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி செயல்படுபவர்கள் தமிழ்நாட்டின் பக்கம்தான் இருக்கிறாங்க. நமக்கு நிதி வேணும், நம்ம கோயம்புத்தூரை அழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, நம்ம கொங்கு மண்டலம் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு, நம்ம தமிழ்நாட்டினோட வளர்ச்சியோட ஒப்பிட முடியாத அளவுக்கு குஜராத் மாடல் இருக்கு. இந்த உண்மைகளெல்லாம் யார் சொல்றா? பெரியார் சொல்லலை, அண்ணா சொல்லலை, கலைஞர் சொல்லலை, எம்ஜிஆர் ஜெயலலிதா சொல்லலை, நம்ம நிதியமைச்சர் தங்கம் தென்னரசோ பிடிஆரோ சொல்லலை. இவங்கெல்லாம் சொன்னப்ப இவர்களுக்கு ஒரு முத்திரை குத்துனீங்க. குஜராத்தில் பிறந்த ஒருத்தர் குஜராத் மாடல் குப்பை மாடல், திராவிட மாடல் தான் கோபுரம் என்று சொல்கிறார் என்றால் இதில் என்ன உண்மை இருக்கிறது, என்ன ஃபேக்ட் இருக்குங்கிறத தயவு செய்து ஆய்வு செஞ்சு பேசுங்க. தமிழர்களுடைய பெருமை இதை அழிப்பது, தமிழர்களின் பொருளாதாரத்தை அழிப்பது யார், இதை மீட்டெடுக்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம் என்பதை ஒரு குஜராத்தில் இருக்கக்கூடிய நேர்மையான பத்திரிகையாளர் நமக்கு சொல்லியிருக்கிறார் என்பதுதான் நான் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கிறேன். பத்திரிகையாளர்கள் யாராக இருந்தாலும் மொழி கடந்து, மாநிலம் கடந்து, மதம் கடந்து நேர்மையாக இருக்கணுங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம்.
ஏன்னா ஈழத்தில் நம்ம இனத்தை தமிழர்களை படுகொலை செய்த சிங்கள பேரினவாதத்தை அம்பலப்படுத்தியதில் நேர்மையான சிங்கள பத்திரிகையாளர்களுக்கும் இடம் உண்டு என்பதை இந்த இடத்தில் நாம் பதிவு செய்யணும். அந்த விதத்தில் ராஜ்தீப் அவர்களுடைய இந்த கூற்றுகள், கருத்துக்கள் இவையெல்லாம் சங் பரிவாரையும் வலதுசாரிகளையும் பயமுறுத்தும், பதட்டமடைய செய்யும். ஆனால் தமிழர்கள் இது போன்ற விஷயங்களை கெட்டியாக பிடித்துக்கொண்டு அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்த வேண்டிய கடமை நமக்கு இருக்குது. இது போன்ற அரசியல், பொருளாதாரம், சமூகம், சினிமான்னு பல்வேறு கோணங்களில் பல்வேறு செய்திகள் உங்களை தொடர்ந்து வரணும்னா ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.